அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு அருமையான காலை வேளையில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி. தம்பி நிறைய பேசிட்டாங்க. இதற்கு மேலே நான் பெரிய விரிவெல்லாம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நான் ஒன்று ரெண்டு கருத்துக்களை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். எங்களுடைய அமைப்பு இயக்கம் குளோபல் லா ஃபவுண்டேஷன் வந்து ஏறக்குறைய ஒரு ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து வச்சுக்கலாம், ஏறக்குறைய இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு மேலே தொடர்ந்து களப்பணியாற்றிட்டு இருக்கோம். இந்த ஆரம்ப காலத்திலிருந்து இருக்க என்னுடைய அருமை தோழர் வாசுதேவன் கரூர் மாவட்ட தலைவர் வந்திருக்காங்க. தம்பி பரஞ்சோதி வந்து நம்முடைய செயல்பாட்டில் ஈர்ப்பு அடைந்து தான் நம்ம உள்ள அமைப்புள்ள மாநில செயலாளர் பொறுப்பேற்றுக்கிட்டாரு. ஏன்னா இவர் எங்கள் இவரால் எங்களுக்கு பலம், எங்கள் அமைப்பை இன்னும் வெளியே கொண்டு போக முடியுன்ற மாதிரி இவர் மாதிரி நல்ல ஆளுமைகளால நிச்சயம் செய்ய முடியுன்ற நம்பிக்கையில தான் அவங்க வந்து ஒரு மாநில செயலாளராக நாங்கள் கூட வச்சிருக்கோம். அவர் வந்து எந்த விதமான எதிர்பார்ப்புமின்றி தொடர்ந்து பல்வேறு நகரங்களில், கிராமங்களில், பட்டி தொட்டிகளில் சென்று அங்க இருக்கிற உங்களை மாதிரி பாமர மக்களையும் படித்தவர்களையும், படிச்சா கூட ஒரு இந்த விஷயத்துல பாமரர் தான், நிலம் சம்பந்தமான விஷயங்களில் பாமரர்களாக தான் இருக்காங்க. சொன்னாங்கல்ல இஸ்ரோவில் இருக்கிற விஞ்ஞானி என்ன நிலைமைன்னு சொல்லிட்டு, அதுதான் விஷயம். ஏன்னா பட்டான்னு என்னன்னு தெரியல, சிட்டான்னு என்னன்னு தெரியல, அடங்கல் என்னன்னு தெரியல. பட்டா வாங்குறது எப்படி, ஒரு ஒரு பணம் ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வாங்குறோம்னா இது என்ன எழுதி தரணும், எப்படி எழுதி தரணும், இல்லை கிரை பத்திரமே கொடுக்குறதா, இந்த விஷயம் எதுவுமே அடிப்படையே தெரியறது இல்லை. ரெவன்யூ பற்றி ஃபுல்லாவே தெரியறது இல்லை. இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க நல்லா பண்றாங்க. நாங்களும் தொடர்ந்து நேரடி பயிற்சி நிறைய நடத்துறோம், நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில இப்ப வந்து நேரடி பயிற்சி எல்லா ஊர்லையும் போய் செய்ய முடியாததற்காக உலகளாவிய அளவில் நம்ம தமிழர்கள் எல்லாமே பயன்பெறும் என்ற பயன்பெற வேண்டும் என்பதற்காக வாரம் வாரம் ஞாயிறு தோறும் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறரை மணியிலிருந்து ஒரு எட்டு எட்டரை மணி வரைக்கும் ஒரு எட்டு எட்டரை மணி வரைக்கும் ஒவ்வொரு ஆளுமைகள். இப்ப தம்பி இருக்கார்ல பரஞ்சோதி, நான் தம்பி தான் கூப்பிடுவேன், என்னுடைய உடன் பிறந்த சகோதரர் மாதிரி தான் அவரு. அவரால் அவர் தம்பி தான் பேருக்கு கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுன்ற மாதிரி அவர் ரொம்ப தெளிவான ஆள். நான்லாம் வந்து அவர்கிட்ட நிறைய கத்துக்கணும். இந்த நிலம் சம்பந்தமான விஷயத்துல ஒரு பெரிய வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் சொன்னாரு, he is the authority அப்படின்னாரு. அந்த மாதிரி நிலம் சம்பந்தமான விஷயத்துல நான் இப்ப வந்தது கூட உண்மையை சுயநலம் தான். அவர்கிட்ட ஏதாவது ரெண்டு விஷயம் தெரிஞ்சுப்போம்ன்றதுக்காக தான் உண்மையை சொல்றேன். ஏன்னா வழக்கறிஞராக இருந்தாலும் பத்தாது, அவர்கிட்ட விஷயங்கள் அவ்வளவு விஷயங்கள். ஸோ நாங்கள் என்ன பண்றோம், வார வாரம் இந்த மாதிரி ஆளுமைகளை கொண்டு வந்து தொடர்ந்து சட்ட பயிற்சி வகுப்புகளை மக்களுக்கு தேவையான விஷயத்துல பட்டான் என்ன, சிட்டான் என்ன, ஈசின்னு என்ன, ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்து படிக்க போ குழந்தைகளை எப்படி படிக்க வைக்கலாம், எங்கெங்கெல்லாம் இடம் கிடைக்கும், இந்த மாதிரி விஷயங்கள், சட்டம் படிச்சா என்ன லாபம், இந்த மாதிரியான விஷயம் ஒவ்வொரு விஷயம். காவல்துறை காவலர் போலீஸ் வர்றாரு, ஐயா அவங்க கூப்பிட்டாரு அப்படிமாரு, உடனே நம்மளால கிடு கிடு கிடுன்னு நடிக்கிட்டு ஐயா கூப்பிட்டாரா, அப்படியே உடனே கை கால உதற ஆரம்பிச்சு. எதுக்கு ஐயா நம்ம வச்ச ஆள் தான், நம்ம பார்த்து அவர் வேலைக்கு வச்சிருக்கோம், நம்ம தான் சம்பளம் கொடுக்குறோம், பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என்ன விஷயம், சம்மன் இருக்கா அப்படின்னு கேட்கலாம். சரியா? நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரி விழிப்புணர்வு, அடிப்படை விழிப்புணர்வு மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ தம்பி வந்து paranjothipandian அவர்கள் எழுதி முப்பத்தி ஆறு புத்தகங்கள் எழுதிட்டு இருக்கேன்னு சொன்னார் இல்லைங்களா. இப்போ மூணு புத்தகம் வந்துருச்சு, நாலு புத்தகம் வந்துருச்சு. முதல் நிழல் உங்கள் எதிர்காலம் ரெண்டு, முதல் வால்யூம், முதல் வால்யூம் ரெண்டாம் வால்யூம் ஒவ்வொரு வீட்டில் இருக்க வேண்டிய பொக்கிஷம். மூன்றாவது வால்யூம் என்னன்னு கேட்டீங்கன்னா அதுல இப்போ உருது மொழி, இந்தி மொழி, பார்சிய மொழி, ஆங்கிலத்தில் இருக்கிறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் அந்த பத்திரத்தை பார்த்து வெவ்வேறு வார்த்தைகள் இருக்கு. அந்த வார்த்தைகளோட அர்த்தம் தெரியாது, தலையை பிச்சுட்டு இருப்பீங்க. அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல வெவ்வேறு மொழிகள் இருக்கு. தெலுங்கு, கன்னடம், உருது, மலையாளம், அந்த மாதிரி வெவ்வேறு மொழிகளில் புழங்கப்படும் வார்த்தைகளை எடுத்து கோர்த்து ஒரு பெரிய புத்தகமாக போட்டிருக்காங்க. அப்ப அவர் உழைப்பு என்னவா இருக்கும்? சாதாரணமா ஒரு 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 லெட்டர் எழுதிட்டு நீ பக்கத்துல போய் நீ எழுதி கொடுக்குறேன்னு நம்ம கேட்கிறோம். இன்னைக்கு அதான் நிலைமை. ஆனா அவ்வளவு பெரிய புத்தகத்தை அந்த வார்த்தைகளை தொகுத்து பண்ணியிருக்காருன்னா அவர் எவ்வளவு தேடுதல் இருந்திருப்பார், எவ்வளவு படிச்சிருப்பாரு. சோ அந்த படிப்பின் சாரத்தை உங்களிடம் வந்து இறக்கி வைக்கிறார். அப்புறம் நான் இன்னொரு விஷயம் சொல்லுகிறேன், ரெண்டு மூணு விஷயம் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒன்று வந்து இந்த உங்களுடைய சொத்தை உங்களுடைய சந்ததி கொடுக்கணும்னா நிறைய பேர் அறிவாளி என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா? அறிவாளின்னா கிண்டலா சொல்றேன். நிறைய பேர் டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, தான செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்துருவாங்க. ஒரு வயதான ஒரு கணவன் மனைவி என்கிட்ட வந்தாங்க, ரொம்ப வயசானவங்க. அவங்கள பார்த்தா ஒரு உண்மையிலே சார் சாமி புருஷன் பொண்டாட்டி தமிழ்ல இந்து இந்து கடவுள்னு வச்சுக்கோங்க, சிவன் பார்வதினு வச்சுக்கோமே, அது அந்த மாதிரி அந்த மாதிரி இருப்பாங்க. சினிமாவில் வந்து ஆர்ட் டைரக்டர் தோட்டா தரணி இருக்காருல்ல, அந்த மாதிரி அவர் ஒருத்தர். பெரிய சொத்து ஒரு ஒன்றரை கோடி ரூபா, அப்ப நான் சொல்றது ஒரு பத்து வருஷம் முன்னாடி கதை. ஒன்றரை கோடி ரூபா சொத்து. தன்னுடைய இரண்டாவது மகன் சுத்தமா கண்டுக்க மாட்டான். திடீர்னு வர்றான், ரோட்ல ஸ்டார் ரோட்ல போட்டு போறான், எல்லாம் பண்றான். அப்படியே வந்து இந்த இது வந்து அட எனக்கு வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே இவர் பதறாரு, பையனாச்சே, அப்ப என்ன பண்ண, காசு இல்லையா, என்ன பண்றது, அடமானம் போட்டுறான்றான். அடமானம் போடுறான்னு கூட்டு போயிட்டு அவன் ஆளுகளை செட் பண்ணிட்டு கிரையமா எழுதிடுறான். கிரையமா எழுதி இவன் அந்த பணத்தை வாங்கிட்டு வேற இடத்துல சொத்து வாங்கி போடுறான். இது பின்னாடி அவருக்கு தெரிய வந்து கேட்டா உன்னால முடிஞ்சதை நீ பாருன்ட்டான். இது நடந்துச்சு சரியா? அப்ப என்னன்னு எந்த விதத்திலையும் உணர்ச்சி சொன்னார் பார்த்தீங்களா, உணர்ச்சி வசப்படக்கூடாது, எதை செய்யணுமோ அதை செய்யணும், கலந்து ஆலோசிச்சு செய்யணும். ஒரு ஒரு சொத்து வாங்குறீங்க, இப்ப முதல்ல இதை முடிச்சிடறேன். அப்ப என்ன பண்ணலாம்? அப்ப தான செட்டில்மெண்ட் தரக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்? உயிர் எழுதி வைங்க. உயிர் ஒரு பெரிய விஷயம் இல்லை. உயிர் எழுதி ரெண்டு பேரும் சாட்சியை போட்டு முடிஞ்சா ரிஜிஸ்டர் பண்ணி அங்கேயே லாக்கர்ல வச்சிருங்க, இல்லை வழக்கறிஞர் கொடுத்து வைங்க சரியா? அந்த உயிர் வந்து உங்களுக்கு எப்போ வேணா மாத்திக்கலாம். உங்களுடைய இறுதி மூச்சு வரை நீங்க எத்தனை தடவை வேணா மாத்திக்கலாம். நாங்க அதை ஆங்கிலத்துல வில்லுமோ ரெண்டாவது பாத்திரம் குடிசீலம் அப்படிமோ, அது உங்களுக்கு தேவையில்லை. அதாவது உயிரை பொறுத்தவரையில எழுதுற உயிரை வந்து எப்போ வேணா மாத்திக்கலாம், அந்த ஒரு இது இருக்கு. அதனால அந்த ஒரு வழிமுறை இருப்பதால் அதை பயன்படுத்திக்கலாம்ன்றது உங்களுடைய ஒரு கருத்து. அப்புறம் பாத்தீங்கன்னா சொத்தை பற்றி சொன்னாங்க, அருமையான ஒரு விஷயம் சொன்னாங்க. வெளிநாட்டுக்கு பணம் அனுப்புறாங்க, நிறைய நடக்குது. பையன் இருப்பான், அப்பா அம்மா கிட்ட பணம் அனுப்புவான், அவன் சொத்து வாங்கி போடுவாங்க, கல்யாணம் ஆகும், இவங்களுக்குள்ள பிரச்சனை வரும், வெளியே போட நாய் அப்படின்னு சொல்லி துரத்துவாங்க. இது நடந்துட்டு இருக்கும். அது மாதிரி கணவன் அனுப்பிச்சு விட்டு மனைவி நிறைய டாக்கா கொடுக்குற வேலையும் இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயம் ஏமாற்றுதல் எல்லா இடத்துலையும் இருக்கு சரியா? அது மாதிரி சொத்து வாங்குறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஐம்பது லட்ச ரூபா, முப்பது லட்ச ரூபா, ஒரு கோடி ரூபா சொத்து வாங்குறீங்கன்னா ஒரு வழக்கறிஞர், உங்க பக்கத்துல வழக்கறிஞர்கிட்ட போங்க, சட்ட அலுவலகம் போட்டிருப்பாங்க, அவங்ககிட்ட போங்க. ஐயா இந்த மாதிரி சொத்து வாங்க போறேன், இதை வாங்கலாமா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, லீகல் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க லீகல் பார்த்து ஒரு ஒப்பீனியன் எழுதி தருவாங்க. அது மாதிரி லீகல் ஒப்பீனியன்.
ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி காசு வாங்குறாங்க. ஒரு பத்தாயிரத்துக்கு ஒரு ஐயாயிரம் கூட வாங்குற ஆளுங்க இருக்காங்க. ஐயாயிரம் ரொம்ப குறைவு. ஒரு மினிமம் பத்தாயிரம், நாங்களும் பதினஞ்சாயிரம் வரைக்கும் வாங்குறோம். பத்து பதினஞ்சாயிரம் வாங்குறோம். பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கொடுத்தா பரவாயில்லைன்னு நான் சொல்றேன். இன்னும் அதிகமான சொத்து இருபத்தஞ்சாயிரம் கூட கேட்பாங்க, கொடுக்கலாம், தப்பு இல்லை. அவங்க வாங்கலாம், வாங்க வேண்டாம். இந்த அந்த பிரச்சனை இருக்கு அப்ப நம்ம உள்ள போய் நல்லா நுணுகி பார்த்து இதுல வாங்கினா என்னென்ன பிரச்சனை வரும், minor இருக்கா, இல்ல கவர்மெண்ட் எடுக்க வாய்ப்பு இருக்கு, இந்த மாதிரி அத்தனை விஷயங்களையும் போட்டு பொறுத்தவங்களுக்கு அருமையா ஒரு லெட்டர் கையில கொடுத்துருவாங்க. இந்த விஷயம். அதனால பெரிய சொத்து வாங்குறப்ப இதை போய் சார் சொன்னாங்க, அருமையான விஷயம். அவர் அவர் சொல்றத நீ நகைச்சுவை கூட எடுத்துக்கலாம், ஆனா உண்மைதான். ஒரு பத்திரம், ஒரு பத்திரத்தை வந்து ஒரு ரெண்டு ரூபா அதுல ஒரு கவர்ல போட்டு வைக்கிறோம் அப்படிங்கிறதா விஷயம். அதை வந்து பத்திரத்தை, பத்திரம் எது பேரு, பத்திரப்படுத்தணும், அதை முறைப்படி பத்திரப்படுத்தணும். அதை வந்து உரிய அந்த போல்டர்ல போட்டு பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும் என்பதுதான் பத்திரம். சரியா? இதான் விஷயம். அதனால வந்து பத்திரத்தை பாதுகாக்க வேண்டியது கடமை. இன்னைக்கெல்லாம் வந்து பத்திரம் காணாம போயிட்டு நீங்க போய் ரெண்டாவது பத்திரம் வாங்க முடியும், அப்புறம் பெரிய கஷ்டமான விஷயம். அதே கவனமா இருங்க. இப்ப எல்லாருமே போய் வீட்டுல உங்களுக்கு எத்தனை சொத்து இருக்கு, அந்த ஒரு சொத்து இருந்தாலும் சரி, பத்து சொத்து இருந்தாலும் சரி, அந்த டாக்குமெண்ட்ல ஒழுங்குபடுத்துங்க. அதுக்கு பட்டா இருக்கா பாருங்க, எல்லாமே இருக்கு, ஆவணங்கள் இருக்கா பாருங்க, லைவ் அது வரி போட வேண்டியதுல வரி போட்டிருக்கீங்களான்னு பாருங்க. இதெல்லாம் ஒழுங்குபடுத்திங்க. இந்த மீட்டிங் வந்து உங்களுக்கு பலன் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்ல, அது கிடைக்கட்டும். இப்போ நீங்க ஏதாவது பிரச்சனை வந்தீங்கன்னா இந்த பிரச்சனை நிச்சயமாக உங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் இருக்கும். இங்க ஒரு விஷயம் முடியும்னு சொல்லி சொன்னோம்னா அது முடியும், முடியாதுன்னா அதுக்கு மெனக்கெடுறது வேஸ்ட் அப்படின்னு தான் அர்த்தம். அதை நீங்க ஈஸியாக எடுத்துக்கலாம். அனைவருக்கும் நன்றி. தம்பி paranjothipandian என்னுடைய குளோபல் லா ஃபவுண்டேஷன் இயக்கத்தின் மாநில செயலாளர் என்ற முறையில் நிறைய பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அவருக்கு நம்முடைய இயக்கத்தின் சார்பாக மனமார்ந்த நல்வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கெல்லாம் மேல இந்த அதை பற்றி ஒரு சிறு வரி நான் சொல்லித்தாகணும். தம்பி அஜ்மல், அஜ்மல் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, நிலம் சார்ந்த பிரச்சனை இருந்துச்சு. ஆ, இல்ல இல்ல அதை வந்து தம்பி பரஞ்சோதிட்டு வந்து அவர் சரியா சொல்லி அதை பிரச்சனை முடிச்சு கொடுத்தாச்சு. அந்த ஒரு என்ன நன்றிக்காக இந்த ஒரு கூட்டத்தை நடத்த அவர் பொறுப்புல வந்துட்டார். நம்ம அமைப்புல பொன்னம்பட்டி பேரூராட்சி குளோபல் லா ஃபவுண்டேஷன் ஒன்றியத்துல ஒரு பொறுப்பு, ப-, பொன்னம்பட்டி ஊராட்சி ஒன்றியம் தானே அது, அந்த இதுக்கு பொறுப்பு பொறுப்புல இருக்காரு, ஒன்றிணைப்பாளராக இருக்காரு. ஸோ அவர் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துறாரு. இதற்காக கடுமையா உழைச்சிருக்காரு. போய் எல்லா இடங்களும் போஸ்ட் ஒட்டி, ஆஹ், இது மசூதியெல்லாம் போய் அந்த பிட் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்து உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாம் கொடுத்து எதுக்கு அது கொடுத்தாங்கன்னா விளம்பரத்துக்காக இல்லைங்க, முழுக்க முழுக்க உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும் என்பதற்காக அவர் கமால் ஆகட்டும் அஜ்மல் ஆகட்டும் உங்களுடைய சார்ந்த அத்தனை பேருக்கும் நான் வணக்கத்தையும் நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மாதிரி எங்களுடைய நிர்வாகிகள்லாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்னுடைய நன்றி. அஹ் குறிப்பா தோழர் வாசுதேவன் அவர்கள் ஆரம்ப கால லா ஃபவுண்டேஷன் காலத்திலிருந்து ஏறக்குறைய ஒரு, ஒரு, ஒரு பதிமூன்று ஆண்டுகளுக்கு மேலே எங்களோட பய-, பயணிச்சுட்டு இருக்காரு. அவருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக்கிறேன். இருக்கிற ஒரு தம்பி பரஞ்சோதியோடு இருக்கிற, அஹ், பாலா சார் உள்ளிட்ட அனைத்து நண்பர்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றிகளை பாராட்டுகளையும் தெரிவித்துக்கிறேன். வந்திருக்கும் பங்கேற்பாளர்கள் இன்று மகிழ்ச்சியாக திரும்ப நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.